ரத சப்தமியில் சூரிய பகவான் மந்திரங்கள். சூரிய காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். சூரிய பகவான் போற்றி துதி. சூரியன் என்னும் சாத்வீகரே வருக, நவகோள்களின் நடுநாயகரே வருக, நீண்ட உயரம் கொண்டவா வருக, சிவந்த நிறம் உடையவர் வருக, எருக்கன் சமித்தில் எழுந்தே வருக, தேரேறி பவனி வருக வருக, பகலில் வலிமை படைத்தவா வருக, ஞாயிற்றுக்கிழமைக்கு அதிபதியே வருக. ஆண் பாலாய் அமர்ந்தவா போற்றி, கோதுமை தானியத்தின் அதிபதியே போற்றி, மாணிக்கம் செந்தாமரை அணிந்தவா போற்றி, தாமிர உலோகத்தில் தங்கியவா போற்றி, 30 நாளில் ஓர் ராசியை கடப்பவா போற்றி, கிருத்திகை உத்திரம் உத்திரட்டாதின் அதிபதியே போற்றி, சூரியனார் கோயிலில் எழுந்தருளிய இறைவா போற்றி, காரச்சுவையில் கனிந்தவா போற்றி, ஆத்ம பிதுர்காரகன் போற்றி, தேய்பிறையில் வல்லமை பெற்றவா போற்றி, வளர்பிறையில் வலிமை இழந்தவா போற்றி, சர்க்கரை பொங்கலில் சார்ந்தவா போற்றி, தந்தைக்கும் தனையனுக்கும் நிகழ்ந்த கொடுமைதனை தன் திசையில் கொடுமை கொடுப்பவனே போற்றி, முதுமை கொண்டோரை போற்றுவோர்க்கு சுகவாழ்வு அளிக்கும் இறைவா போற்றி போற்றி.